நேயர்களுக்கு வணக்கம். கேரளாவில் வயநாட்டு பகுதியில் இயற்கை பேரிடர் ஏற்பட்டு நிலச்சரிவு ஏற்பட்டு ஏறக்குறைய 300 பேருக்கும் மேல் மக்கள் வந்துட்டு உயிரிழப்பு ஏற்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது வந்து முடிவு கிடையாது, இன்னும் மீட்பு பணிகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னும் எத்தனை உயிர்கள் இழப்புகள் ஏற்பட போகிறது என்று நம்ம எல்லாம் பதட்டத்திலையும் ரொம்ப வருத்தத்தோடையும் தான் இருக்கும். அப்படி இருந்தும் இந்த நிலச்சரிவுகள் ஏன் ஏற்படுகிறது, எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தா காலநிலை மாற்றம் என்று இயற்கை ஆர்வலர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் ஏன் கேரளாவுக்கு மட்டும் இப்படி வருது, இதையெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து இந்த இயற்கை பேரிடர்களை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, இந்த கேரளாவில் வந்துட்டு அடர்ந்த காடுகள் இருந்தாக்க இந்த மாதிரிலாம் இயற்கை நிலச்சரிவுகள், இயற்கை பேரிடர்கள்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோம்னா கேரளா வந்துட்டு எல்லாம் பசுமை நிறைந்த காடுகள் மரங்கள்லாம் நிறைய இருக்கே, அங்கே ஏன் இயற்கை பேரிடர் வருது என்று பார்த்தோம்னா, இப்ப வந்துட்டு காட்டு மரங்கள்லாம் வந்துட்டு நல்ல வேரூன்றி போய் மண்ணில் வந்து இறுக்கமா பிடித்து கொள்ளும். அப்ப வந்துட்டு பூமியை நல்லா தாங்கும் காட்டு மரங்கள். ஆனால் அங்க கேரளாவில், அதுவும் குறிப்பா வயநாட்டு பகுதியில இருக்கிறது வந்துட்டு ரப்பர் மரங்கள், மக்களுடைய பயன்பாட்டுக்காக வளர்க்கப்பட்ட மரங்கள். ரப்பர் மரங்கள் வந்துட்டு அவ்வளோவுக்கு மண்ணை வந்து இறுக்கி பிடிக்காது, அது தளர்வு ஏற்படும். அப்படி இருக்கும்போது ரப்பர் மரங்கள் அங்க வந்து கேரளாவில் நிறைய பயிரிடப்பட்டதுனால இந்த மழையும் வந்து வழக்கத்தை விட கூடுதலாக, அதாவது 52 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்குது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மழை பொழிந்திருக்குன்னு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம வந்துட்டு ஏத்துக்கிட்டு, இதனாலதான் இந்த மாதிரி மழை சரிவு ஏற்பட்டதா அப்படின்னெல்லாம் நம்ம வந்து ஏத்துக்கிட்டு அப்படி சமாதானம் ஆயிட முடியாது. ஏன்னாக்கா மக்களை காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. இப்ப வந்துட்டு எவ்வளவோ நவீன கருவிகள் கண்டுபிடிப்புகள் நிறைய வந்திருக்கு. ஏன் சூரியனுக்கே வந்துட்டு விண்கலத்தை அனுப்பக்கூடிய அளவுக்கு நம்ம நாடு வந்து தயாராகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த இயற்கை பேரிடர்களை எப்படி தடுக்கலாம் என்ன என்று அதுக்கு ஒரு ஆய்வு பண்ணி அதுக்குண்டான கருவிகளை வாங்கி வைத்து ஒன்றிய அரசாங்கம் வந்து இது போன்ற இயற்கை பேரிடர்கள்ல இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தின் கடமையாக இருக்கிறது. இதை வந்துட்டு செய்ய தவறியது வந்துட்டு ஒன்றிய அரசாங்கம். நீங்க நிலவுக்கு விண்கலத்தை அனுப்புறீங்க, சூரியனுக்கு அனுப்புறீங்க, எல்லாம் அனுப்புறீங்க, எல்லாம் என்ன யூஸ்? மக்களை காப்பாத்தாத இந்த அறிவியல் முன்னேற்றம் யாருக்கு என்ன பயனடைஞ்சிட போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இனிமேலுமாவது இது போன்ற இயற்கை பேரிடர்கள்ல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு இனிமே இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வந்தாக்க எப்படி அதை வருமுன் காப்போம் என்று கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகளை, மனித வளங்களை மக்கள் ஒன்றிய அரசாங்கம் வந்து உருவாக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாகவும் வச்சுக்கிட்டு, இப்படியெல்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இணையதளத்துலதான் வந்து பெரும்பாலும் நம் மக்கள் வந்து அவங்களுக்காக இரங்கல் தெரிவிக்கிறது, கேரளா மீண்டு வரணும்னு சொல்லிட்டு குரல் கொடுப்பது. அது குறிப்பா நம்ம முதல்வர் அவர்கள் முதல் ஆளாக போய் அந்த கேரளாவுக்கு உதவி செஞ்சு 5 கோடி ரூபாய் முதல் கட்ட நிதியாக 5 கோடி ரூபாய் நிதி கொடுத்து ஆதரவு கரம் நீட்டி அந்த மக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை மீட்பதற்காக அங்க 2 IAS அதிகாரிகள் ஸ்பெஷல் டீம் போட்டு அந்த மக்களை தமிழர்களை மீட்கிறதுக்கு உண்டான வழியெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கமும் செய்து கேரளா அரசாங்கமும் அந்த மக்களை மீட்கிறதுக்கு உண்டான வழியை செஞ்சுட்டு இருக்கு. இப்ப என்னன்னாக்க இந்த உயிரிழப்புகள்லயும் சந்தோஷப்படுற, இதையும் வந்து அரசியலாக்குற, இந்த இயற்கை இடர்பாடுகளை வந்துட்டு இதுல வந்து மகிழ்ச்சி அடையிற இந்த மாதிரி ஒரு கேவலமான கூட்டமும் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இணையவாசிகள் யூடியூபர்ஸ் வந்து இவங்களை கண்டிச்சும் வந்து பதில் சொல்லி வந்து வீடியோ ஆதங்கத்தோட வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதாவது கேரளாவுக்கு இப்படி நிலச்சரிவு இந்த மாதிரி இயற்கை இடர்பாடுகள் வந்ததுக்கு காரணம் எங்களுடைய மண்ணையும் தண்ணியும் நீங்க வந்து எடுத்துக்கிட்டதுனால தான், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற மண்ணையும் தண்ணியும் எடுத்துக்கிட்டதுனால தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் வந்து அதே தண்ணி வந்து உங்களை அழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு போஸ்ட் போடுறது. அப்புறம் கேரளாவில் இருக்கிற அந்த சபரிமலை கோயிலுக்கு பெண்களை உள்ள விட்டதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது என்று சொல்லி இந்த சங்கி கூட்டாரம் இந்த சோம்பிகள் வந்து இந்த மாதிரிலாம் போட்டுருக்காங்க. அப்புறம் இதோட கொடுமை என்னன்னாக்க, நீங்க மாட்டுக்கறி நிறைய தின்றீங்க, மாட்டுக்கறி தின்னதுனாலதான் உங்களை வந்து தண்ணி வந்து மழை வந்து உங்களை அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பதிவு போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இங்க இராணுவத்தை கேட்டிருக்காங்க மாநில அரசாங்கம், முதல்வர் அவர்கள் இராணுவம் இது போர் படை மீட்பு படையினர் வந்து மக்களை மீட்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களே ஹிந்தி பேசுறீங்க, உங்களுக்கு தான் ஹிந்தி பேசுறீங்கன்னா பிடிக்காது, அவங்களே எதுக்கு கூப்பிடுறீங்க, நீங்களே மீட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்க தான் பிஜேபிக்கு ஓட்டே போட மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்கு எதுக்கு ஒன்றிய அரசாங்கத்தோட உதவியை நீங்க எதுக்கு கேக்குறீங்க? இந்த மாதிரியெல்லாம் இந்த இயற்கை இடர்பாடுகளையும் ஏறக்குறைய 300 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இந்த மக்களோட துயர் துடைப்புல வந்து கலந்துக்காம இதுலயும் மகிழ்ச்சி அடையிறாங்கனாக்க இவங்கெல்லாம் எப்படியே மாட்டா, இவங்க இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா மனிதநேயம் உள்ளவங்க தான் வந்து அதுக்காக போய் குரல் கொடுத்து அவங்கள மீட்கணும், எல்லாரும் நலம் பெற்று வரணும்னு மனிதநேயம் உள்ளவங்க தான் அதெல்லாம் காப்பாத்துற முயற்சியில ஈடுபடுவாங்க. அதுதான் திராவிட சித்தாந்தம், திராவிட கொள்கை. மனிதநேயத்தை பத்தி பேசுவது தான் திராவிட கொள்கை. இவன் இந்த சங்கி கூடாரம் சோம்பிகள் எப்படி பேசுவாங்க? அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி மனித நேயத்தை எதிர்பார்க்க முடியும்? இந்த இயற்கை இடர்பாடுகள்ல கூட இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோழர்கள் நண்பர்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. இதுங்கெல்லாம் ஒரு சைக்கோங்க, இப்படிதான் பேசுவாங்க. எதெல்லாம் அரசியல் பண்ணலாம், மாட்டுக்கறி இதுக்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்டதுனாலதான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கறியை இது பண்றது, ஒன்றிய அரசாங்கம் எப்படி உங்களுக்கு எல்லாம் நிதி கொடுப்பாங்கன்னு கேக்குறது. ஏன் அப்படி உங்களுக்கு ஓட்டு போடல, எங்களுக்கு ஓட்டு போடாதவங்க வரி வேணாம்னு சொல்லிடலாம்ல, எதுக்கு அது மட்டும் வாங்குறீங்க? வரியை வாங்கிக்கிட்டு நீங்க இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வர நேரத்துல நிதி கொடுக்க மாட்டேன்றீங்களா, அதை எதுக்கு செய்றீங்க? எங்களுக்கு ஓட்டு போடாதவங்க வரி வேண்டாம்ட்டு மாநில அரசுகிட்டயே விட்டு கொடுத்துட வேண்டியது தானே. இந்த மாதிரி எல்லாம் பேசுறவங்க இன்னும் பிரதமர் வந்து பார்க்க கூட இல்லை. இன்றைய இந்தியா கூட்டணியோட பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து ஒரு இந்த மக்களோட துயரத்துல கலந்துக்கிட்டு, நான் வந்துட்டு என்னுடைய தந்தை இறந்த சோகத்துக்கு நிகராக இதை நான் வந்து அனுபவிக்கிறேன், உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்து அந்த மக்களோட மக்களாக இருந்து மீட்பு பணியில அவரும் அவங்களுடைய தங்கை பிரியங்கா காந்தி அவர்களும் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அது மனித நேயமா? அவர் வந்துட்டு நல்ல தலைவரா? இல்ல modi வந்து ட்விட்டர் போட்டுக்கிட்டு ரூம்லயே உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாரு, வரியெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டு மக்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல கொண்டு பார்க்காம உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அவரும் மனிதநேய தலைவரா? இந்த மாதிரி ஒரு பிரதமர் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சங்கி கூடாரங்கள், சைக்கோக்கள், இந்த இயற்கை இடர்பாடுகளையும் இத்தனை பேர் இறந்து வருத்தத்துல இந்தியாவே தவிழ்ச்சிட்டு இருக்கும்போது அந்த கேரளாவை எப்படி மீட்டு அந்த மக்களை மீட்டுற மாட்டோமா என்று வருத்தத்திலையும் துக்கத்திலையும் சோகத்திலையும் இருக்கும்போது இந்த சைக்கோக்கள் வந்துட்டு இதையும் அரசியல் பண்ணிக்கிட்டு அதுலயும் மகிழ்ச்சி அடைகிறாங்களே. இந்த மாதிரி பிரதமர் இருந்தா இப்படியாப்பட்ட சைக்கோக்களை தானே இந்த பிரதமரால உருவாக்க முடியுது. இதுதான் இந்த பிரதமரோட புத்தி. கேவலமான மற்றகமான பிரதமர்ன்றதுக்கு இந்த விட வேற எந்த உதாரணமும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி பேசுறவங்கள இன்னும் இந்த பிரதமர் கண்டிக்கவும் இல்லை. வந்து தமிழ்நாட்டுல இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் வெள்ளம் அடிச்சிட்டு போனது வந்து பார்க்கவும் இல்லை. இது வரைக்கும் ஒரு பைசா நிதி கொடுக்கல.
அதே தான் கேரளாவுக்கும். அப்போ நீ ஓட்டு போட்டா தான் நான் உன்னை காப்பேன் அப்படின்னா, இப்போ ஓட்டு போட்டவங்கள கூட பார்க்கல. எனக்கு இந்த ரெண்டு காலையில யார் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்கள தான் நான் பார்ப்பேன்னா அவங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுத்துருக்குறேன். சரியான சுயநலவாதியா இருக்குன்னா அப்படிதான் உன்னுடைய தொண்டர்களும் சோம்பிகளா இருக்காங்க, சைக்கோக்களாக இருக்காங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.